ஓம் போகம் பதினெட்டு சித்தர்களை போற்றி, ஓம் நவநாத சித்தர்களை போற்றி, ஓம் போக முனிவரை போற்றி, போற்றி தர்மா போற்றி, ஓம் குரு கருட குருவை போற்றி, ஓம் போகரே போற்றி. இப்போ வந்து போக பெருமான் வந்து போக முனிவர் மலைகளில் இருக்கக்கூடிய அந்த எங்கெங்கே இருக்கோ மண், என்னென்ன மண், என்னென்ன கல், பூச்சி வகை, மூலிகை வகை எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. கல்லுலேயும் என்னென்ன எத்தனை வகையான கல் இருக்குது? வெள்ளைக்கல், சீனி கல், சுண்ணாம்பு கல், கருங்கல், செங்கல் அப்படின்னு கல்லுகளில் நிறைய சொல்கிறாரு. அதே இது மண்ணுகள்லையும் சொல்கிறாரு. மண்ணில் வந்து வெள்ளி மணல், செம்பு மணல், தங்க மணல், இரும்பு மணல் அப்படிங்கிற அதே மாதிரி கல்லுலேயும் இருக்குது. இரும்பு கல், செம்பு கல், தங்க கல், இயற்கையில் கிடைக்கக்கூடியது தங்கக்கல், செம்பு இது வங்க கல், வெள்ளிக்கல் அப்படின்னு கல்லுகள்லேயே எந்த எத்தனை உலோகம் இருக்கோ அத்தனை உலோகத்துக்குரிய கல்லுகள் இருக்குது, அத்தனை உலோகத்துக்குரிய மண் இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொரு மலைகள்லேயும் ஒவ்வொரு பகுதியில் எல்லா உலோகத்துக்குரிய மண்ணும் கல்லும் கிடைக்கும். அது போக எழுதி வச்சுருக்காரு. இரும்பு கல், செம்பு கல், தங்கக்கல், வெள்ளிக்கல் அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி வெள்ளி மணல், தங்க மணல், இரும்பு மணல் அப்படின்னு சொல்லி மணல்லையும் இருக்குது, கல்லுலேயும் இருக்குது. அந்த வகையில் இப்போ நம்ம வந்து இரும்பு கல்லை பார்க்க போகிறோம். கிட்டக்கல்லும்பாங்க, அது வேறு. அது வந்து ஈரல் மாதிரி இருக்கும், கருப்பாக இருக்கும். அது வந்து எரிநட்சத்திரத்தில் விழுந்து உருகி விழுகிறது. இது வந்து இயற்கையிலேயே இரும்பு சத்தோட இயற்கையான இரும்போ அதிகமாக பெற்று ஒரு கல் இருக்கும் பாறை, அதுக்கு பேர் இரும்பு கல். இதை போகிற இந்த கல்லை வந்து இது சுத்தமான இரும்பு எடுக்கிறதுக்கு இந்த கல்லை நொறுக்கி தண்ணியில் அலசி அதில் சில முறைகள்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த சுத்தி பண்ணி அந்த எடுக்கிற முறையில் எடுக்கணும். அப்போ இப்போ வந்து இரும்பு கல் எப்படி இருக்குது, அது மலைகளில் இயற்கையில் எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இது போகமணி வேறு சொன்னால் இரும்பு கல். இதில் மு முக்கால்வாசி எண்பது சதவீதம் இதில் இரும்பு தான் அதிகம். இரும்பு கல் பூரா இரும்பு சத்து. இந்த இரும்பு சத்து எண்பது சதவீதம் இரும்பு தான். எண்பது சதவீதம் இரும்பு. காந்தத்தை நல்லா ஒட்டும். காந்த கல் அப்படின்னு இருக்குது, அதுக்கு ஊசி காந்தம்பாங்க. இந்த இரும்பு கல் இதில் நம்ம சுத்தமான இரும்பு எடுக்கலாம். சுத்தமான இரும்பு எடுக்கிறதுக்கு இதை நல்லா தட்டி நுணுக்கி கழுவி சில வேலைகள்லாம் பண்ணும்போது இயற்கையான சுத்தமான இரும்பு நமக்கு கிடைக்கும். இந்த பூராமே அந்த சைனிக்கோடு இருக்குது. ரசச்சத்தும் ரசமும் இரும்பும் சேர்ந்துருக்கு.
பாதரசமும் இரும்பும் சேர்ந்துருக்கு. இந்த அந்த இந்த இந்த மினுமினுப்பு இது இருந்தாலே ரசம் இருக்குது. ரச சத்தம் இரும்பும் சேர்ந்துருக்கு. நம்ம சுற்றி வச்சு ரசமும் பிரிக்கலாம், இரும்பையும் பிரிக்கலாம். சுத்தமான இரும்பு தூளுக்கு நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். இதில் இருக்க வேறு வேறு கழிவு மண்ணுகளை பிடிச்சி நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த ரசமும் இரும்பும் சேர்ந்துருக்கு. இரும்பு கல் இரும்பு மண்ணும் சேர்ந்து தொண்ணூறு சதவீதம் இரும்பு தான். இதை வந்து நம்ம ம சுத்தமான இரும்பு தூளுக்கு நம்ம இதை சுற்றி பண்ணி பிரித்து நம்ம மருந்துகளுக்கு இல்லை செந்தூரத்துக்கு பல வகை என்ன வாத வேலைகளோ இல்லை வைத்திய வேலைகளுக்கோ நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். போகிறதே முழுமையாக ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு உலகத்தை ஒவ்வொரு மண்ணும் என்னென்ன சத்து, ஒவ்வொரு கல் என்னென்ன சத்து அப்படிங்கிறத, ஒவ்வொரு மூலிகை என்னென்ன சத்து அப்படிங்கிறத முழுமையாக ஆராய்ச்சி பண்ணவர் போகர். அந்த வகையில் அவர்கள் நமக்கு வழிகாட்டின ஒவ்வொரு ஆராய்ச்சியும் ஒவ்வொரு முறையும் நம்ம நன்மைக்கும் நம்ம நம்ம நம்முடைய கலைகளாக எடுத்து வருங்கால சந்ததிக்கு நம்ம ஒவ்வொன்றையும் அறிமுகப்படுத்தி அழிய விடாமல் செய்வோம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.